இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கிறிஸ்துவுக்குள்ளான மன நிறைவு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். திருச்சபை தந்தையர்களில் ஒருவரான ஜான் கிறிசாஸ்டம் வாழ்க்கையை பற்றி நீங்கள் படித்திருக்கிறீர்களா? ரோம பேரரசால் மிரட்டப்பட்ட போதும் அவரது வாழ்க்கையும் வாழ்க்கை முறையும் கிறிஸ்துவே எல்லாவற்றிலும் போதுமானவர் என்று அநேகரை கிறிஸ்துவுக்குள் ஊக்கப்படுத்தும் வண்ணமாக இருந்தது. கிறிசாஸ்டம் ரோம பேரரசர் முன் கொண்டு வரப்பட்ட போது அவர் ஒரு கிறிஸ்துவராக இருந்ததால் அவரை நாடு கடத்துவதாக ராஜா அவரை அச்சுறுத்தினார். கிறிசாஸ்டம் அந்த ராஜாவிடம் முகத்திற்கு நேராக, நீங்கள் என்னை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்ற முடியாது, ஏனெனில் இந்த உலகம் என் தந்தையின் வீடு என்று பதிலளித்தார். ஆனால் நான் உன்னை கொன்று விடுவேன் என்று அந்த பேரரசர் கூறியதற்கு, இல்லை, உங்களால் முடியாது, என் வாழ்க்கை கிறிஸ்துவுடன் கர்த்தருக்குள் மறைக்கப்பட்டுள்ளது என்று விசுவாசத்துடன் கூறினார். உன் பொக்கிஷங்களை எல்லாம் எடுத்துக்கொள்வேன் என்று அந்த அரசர் கூறியதற்கு, இல்லை, என் பொக்கிஷம் பரலோகத்தில் இருக்கிறது, என் இருதயமும் அங்கே இருக்கிறது என்று கிறிசாஸ்டம் தைரியமாக பதிலளித்தார். இப்போது பேரரசர், நான் உன்னை மனிதர்கள் இல்லாத இடத்திற்கு விரட்டுவேன், உனக்கு எந்த நண்பனும் மீதம் இருக்க மாட்டான் என்றான். உன்னால் முடியாது, பரலோகத்தில் எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார், அவரிடமிருந்து உங்களால் என்னை பிரிக்க முடியாது, என்னை காயப்படுத்த உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்றார். இன்று புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களாகிய நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த அளவுக்கு அச்சுறுத்தல்களை நீங்கள் எதிர்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அச்சுறுத்தப்படும் போது எல்லா மன நிறைவுடனும் இயேசு கிறிஸ்துவுக்காக நிற்க முடியுமா? அப்போஸ்தலன் பவுல் தன்னுடைய சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் எவ்வாறு எல்லா சூழ்நிலைகளிலும் மனரம்யமாக இருக்க வேண்டும் என்ற ரகசியத்தை கற்றுக்கொண்டார். பிலிப்பிய சபையிலுள்ள பரிசுத்தவான்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று வலியுறுத்துகிறார். இதை பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் நீங்கள் வாசிக்கலாம். பிலிப்பிய சபையின் தாராள மனப்பான்மையை கண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் மகிழ்ந்த போது அவருடைய மனநிறைவின் பயணத்தை பற்றிய விலை மதிப்பற்ற சத்தியத்தை நாம் காணலாம். இந்த அசைக்க முடியாத மனநிறைவின் முன்மாதிரிகளாக அப்போஸ்தலனாகிய பவுல் மற்றும் ஜான் கிறிசாஸ்டம் ஆகியோரை நாம் பார்த்தோம். இந்த உபதேசத்தை இன்றைய பணக்கார மற்றும் பிரபலமான பிரசங்கிகளுடன் ஒப்பிட முடியுமா? இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் மாறாதவராய் இருப்பது போலவே தேவ வார்த்தையும் மாறுவதில்லை. ஆனால் பண ஆசைதான் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசித்து நான் முடிக்கிறேன். போதுமென்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். ஆகவே இன்று கிறிஸ்துவுக்குள் அப்படிப்பட்ட ஒரு மனநிறைவு உள்ள மக்களாக நாம் மாறுவோமாக. ஆமேன்.